Hello guys, இதுதான் Iran. உலகின் மிக பழமையான நாகரிகங்கள்ல ஒன்றான ஒரு நாடு. கடந்த ஐநூறு ஆண்டுகளா மேப்ல Iran இப்படிதான் இருக்கு. அதுவும் இந்த எல்லைகளோடு. இந்த உலகத்துல உள்ள எந்த சூப்பர் பவரும் Iran கூட மோதாம இருந்தது கிடையாது. அது ரஷ்யன்ஸ், அராப்ஸ், மங்கள்ஸ், டர்க்ஸ் மற்றும் பிரிட்டன்னு யாராக இருந்தாலும் சரி, உலகின் ஒவ்வொரு சூப்பர் பவரும் ஈரானை கைப்பற்ற முயற்சிக்காம இருந்ததே கிடையாது. காரணம் ஈரானுடைய கிராஸ் ரோட்ஸ். ஆமாங்க, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா ஆகிய மூணு கண்டங்களையும் இணைக்கும் ஒரே நாடு இதுதான். இன்னைக்கு இருக்கும் Iran தன்னோட எல்லையை ஏழு நாடுகளோட பகிர்ந்துக்குது. அது கிழக்கு பகுதியில பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் துர்க்மெனிஸ்தான், மேற்கு பகுதியில ஈராக், டர்க்கி, அர்மேனியா மற்றும் அசர்பைஜான். இது தவிர ஈரானுக்கு மூணு கடல்களும் ஆக்சஸ் இருக்கு. அது வடக்குல காஸ்பியன் கடல், தெற்குல பெர்ஷியன் கல்ஃப் மற்றும் கல்ஃப் ஆஃப் ஓமான். இந்த உலகின் மிக முக்கியமான மற்றும் ஆபத்தான பாயிண்ட் ஈரானின் தெற்கு பகுதியில இருக்கு. இந்த பாயிண்ட்டுக்கு பேர் தான் strait of hormuz. உலகின் எண்ணெய் மற்றும் எரிவாயு சப்ளை இருபது பர்சன்ட் இந்த வழியா தான் நடக்குது. இந்த strait of hormuz தடுக்கப்பட்டா அது எப்படி மூணாம் உலக போரை உருவாக்கும்னு ஒரு வீடியோ நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்திருக்கு. அதை பாருங்க. இது எவ்வளவு ஆபத்தான ஒரு பாயிண்ட்னு உங்களுக்கு புரியும். இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ்க்கு பக்கத்துல இருக்கிற இந்த ஏழு தீவுகளையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல இருந்து Iran தான் கட்டுப்படுத்திக்கிட்டு வருது. அதுக்கு முன்னாடி இந்த தீவுகள் யுஏஇயின் கண்ட்ரோல்ல இருந்தது. அதே மாதிரி காஸ்பியன் சீல உள்ள அஷுரதே தீவும் ஈராக்கின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. கடந்த நாற்பது ஆண்டுகளா மேற்கத்திய நாடுகளுக்கு Iran தலைவலியை கொடுத்துக்கிட்டு வருது. உலகின் மிகப்பெரிய பணபலமும் படைபலமும் இருந்தும் கூட எந்த மேற்கத்திய நாடுனாலையும் ஈரானை கைப்பற்ற முடியல. இதுக்கு என்ன காரணம்? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ ஈரானை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை சொல்ல போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இன்னைக்கு ஈரானை சக்தி வாய்ந்த நாடாக மாற்றும் முதல் விஷயம் ஈரானின் ஜியோ பாலிட்டிக்ஸ். ஈரான்ல அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் பர்ஷியன்ஸ், பதினாறு பர்சன்ட் அசேரி, பத்து பர்சன்ட் குர்துகள், பன்னெண்டு பர்சன்ட் பலோச், லுர், அராப்ஸ் மற்றும் டர்க்ஸ்னு மொத்தம் ஒன்பது கோடி மக்கள் இருக்காங்க. இதுல தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் மக்கள் ஷியா முஸ்லிம்ஸ். இந்த ஷியா முஸ்லிம்களுக்கும் சுனி முஸ்லிம்களுக்கும் இருக்கும் வித்தியாசம் என்னன்னு குயிக்கா சொல்றேன் கேளுங்க. முகமது நபிகளின் காலத்துக்கு பிறகு அடுத்த கலிஃபா யாருங்கிறதுல முஸ்லிம் சமூகத்துல குழப்பம் ஏற்பட்டது. ஹசரத் அபூபக்கர் தான் அடுத்த கலிஃபாவா ஆகணும்னு ஒரு பிரிவினர் சொன்னாங்க. அடுத்த கலிஃபாவாக ஹசரத் அலி இப்னு அபி தலி தான் வரணும்னு இன்னொரு பிரிவினர் சொன்னாங்க. இது தொடர்பா முஸ்லிம் சமூகம் ரெண்டு குரூப்புகளாக பிரிஞ்சது. ஹசரத் அபூபக்கரை கலிஃபாவாக சொன்னவங்க சுனி முஸ்லிம்களாகவும், ஹசரத் அலியை கலிஃபாவாக சொன்னவங்க ஷியா முஸ்லிம்களாகவும் பிரிஞ்சாங்க. மேலும் பல குழுக்கள் பிரிஞ்சாலும் இந்த ரெண்டு முஸ்லிம் சமூகம் தான் முக்கியமானது.
இப்போ இந்த உலக மேப்பை பார்த்தோம்னா இந்தியா உட்பட இந்த லைட் கிரீன் நாடுகள்ல சுனி முஸ்லிம்கள் தான் பெரும்பான்மையா இருக்காங்க. Iran, ஈராக் மற்றும் ஈமென் எல்லோ நாடுகள்ல ஷியா முஸ்லிம்கள் அதிகமா இருக்காங்க. இதுல இருந்து புரியறது என்னன்னா, உலகில சுனி முஸ்லிம்களை விட ஷியா முஸ்லிம்கள் ஒப்பீட்டு அளவுல ரொம்ப குறைவு. உலகின் மொத்த முஸ்லிம் மக்கள் தொகையில எண்பத்தி ஏழு பர்சன்ட் முதல் தொண்ணூறு பர்சன்ட் வரை சுனி முஸ்லிம்களும் ஏழு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் ஷியா முஸ்லிம்களும் இருக்காங்க. இஸ்லாம் மதத்தை ஃபாலோ பண்றவங்க முஸ்லிம்ஸ்னு அழைக்கப்பட்டாலும் இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் அரபு நாடுகள்ல இருக்கும் முஸ்லிம்களும் ஈரான்ல இருக்கிற முஸ்லிம்களும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. இவங்களுக்கு நடுவுல நிறைய கலாச்சார வேறுபாடுகள் இருக்கு. Iran மிடில் ஈஸ்ட்ல இருக்கும் ஒரு நாடு மற்றும் இங்க இருக்கிற மக்கள் தொகை பெரும்பாலும் ஷியா முஸ்லிம்கள். ஷியா முஸ்லிம்களுக்கும் சுனி முஸ்லிம்களுக்கும் இடையில இருக்கும் கலாச்சாரம் முற்றிலும் வேறுபட்டது. ஈரானும் தன்னை அரேபியர்கள் கிட்ட இருந்து கலாச்சார ரீதியா வேறுபட்டதாக தான் சொல்றாங்க. Iran மிடில் ஈஸ்ட்ல இருந்தாலும் அரப் லீகின் உறுப்பினராக இல்ல. அரப் மொழி பேசப்படும் நாடுகள் தான் அரபு நாடுகள். இந்த நாடுகள்ல இருக்கிறவங்கள தான் அரப் முஸ்லிம்ஸ்னு கூப்பிடுவாங்க. மிடில் ஈஸ்ட்ல அரேபியர்கள் தான் பெரும்பான்மையா இருக்காங்க. பதினேழு மிடில் ஈஸ்ட் நாடுகள்ல பதிமூணு அரபு நாடுகள் இருக்கு. இந்த பதிமூணு அரபு நாடுகள்ல கூட Iran கிடையாது. மிடில் ஈஸ்ட்ல சுனி முஸ்லிம்களின் ஆதிக்கம் தான் அதிகம். இதனால சுனி முஸ்லிம்களுக்கும் ஷியா முஸ்லிம்களுக்கும் இடையில எப்போதுமே கருத்து வேறுபாடுகள் இருந்து வருது. அது Iran சவுதி ப்ராக்சி மோதல், Iran civil war, Syria civil war, Bahrain கிளர்ச்சி, இல்ல ஐஎஸ்ஐயின் Shia persecution of two thousand fourteen போன்ற நிகழ்வுகள் நடக்க காரணம். இது எல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, இது எல்லாம் புரியலனா அப்புறமா நான் சொல்ல போகிற ஈரானின் ஷியா ரெவல்யூஷன் பத்தி புரிஞ்சுக்கிறது கடினம். சரி, ஈரானின் ஜியோ பொலிட்டிக்கல் லொகேஷனால தான் Iran எப்போதும் வல்லரசுகளின் பார்வையில இருக்கு. ஈரானை ஏன் கைப்பற்ற முடியாதுங்கிறதுக்கு ஈரானின் புவியியலும் இன்னொரு காரணம். ஈரானின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில ஜாக்ரோஸ் மலைத்தொடர் இருக்கு. ஈரானின் கடற்கரையில இருந்து ஈராக் மற்றும் டர்க்கி வரைக்கும் இந்த மலைத்தொடர் பரவி இருக்கு. இந்த மலைத்தொடர் ஈரானுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை இயற்கையா வழங்குது. இந்த பகுதி முழுவதும் பாறைகள் நிறைஞ்சு இருக்கிறதுனால இதை கடப்பது ரொம்ப கடினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஈராக் ஈரானை தாக்கியப்போ இந்த மலைத்தொடர் ஈரானுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. ஈரானின் எண்ணெய் வளம் நிறைஞ்ச மாகாணத்தை பிடிச்சு அதுக்கப்புறம் ஈரானின் நகரங்களை கைப்பற்ற ஈராக் திட்டமிட்டது. ஈராக்குடைய முக்கிய நோக்கமே ஈரானிய புரட்சியை நசுக்கணுங்கிறது. ஏன்னா ஈரானிய புரட்சியின் விளைவுகள் அரேபியாவின் மற்ற பகுதிகளுக்கும் பரவக்கூடும்னு அரபு நாடுகள் பயந்தது. ஆனா ஈராக் ராணுவம் ரெண்டு வருஷத்துல ஈரான்ல உள்ள குசஸ்தான் மாகாணம் வரைக்கும் தான் முன்னேற முடிஞ்சது. ஈரானின் இந்த ஜாக்ரோஸ் மலைகளை கடந்து ஈரானை கைப்பற்ற ஈராக் கடுமையா முயற்சி பண்ணினாங்க. ஆனா அவங்கனால வெற்றி பெற முடியல. இதுக்கு பிறகு Iran ஈராக் படைகளை பின்னுக்கு தள்ளி ஈராக்குள்ள நுழைஞ்சது. ஜாக்ரோஸ் மலைத்தொடரின் மறுபக்கத்துல இருந்து ஈராக்குள்ள நுழைஞ்ச ஈரானுக்கு அவங்க சப்ளைஸ் பெறுவதில் பெரும் சிரமம் ஏற்பட்டது. அதே நேரத்துல ஈராக் ராணுவம் அவங்க நகரங்கள்ல இருந்து சப்ளைஸை எளிதா பெற்றுக்கொண்டாங்க.
ஈரானின் எல்லா பெரிய சப்ளை டிப்போக்களும் நகரங்களும் இந்த மலைக்கு மறுபக்கத்துல இருந்ததுனால Iran ராணுவத்துக்கு இந்த போர் ரொம்ப கடினமாக இருந்தது. எட்டு வருடங்கள் இந்த போர் தொடர்ந்து நடந்தும் எந்த முடிவும் இல்லாம ரெண்டு நாட்டோடைய எல்லைகள்ல எந்த மாற்றமும் இல்லாம முடிவுக்கு வந்தது. இதே மாதிரி ஈரானின் வடக்கு பகுதியில காஸ்பியன் கடல்ல அல்போர்ஸ் மலைத்தொடர் இருக்கு. இது வடக்கு பகுதியில இருந்து ஈரானுக்கு இயற்கையான பாதுகாப்பை கொடுக்குது. இந்த ரெண்டு மலைத்தொடர்களும் பாதுகாப்பை மட்டும் இல்ல, ஈரானுக்கு தேவையான எல்லா வளங்களையும் சேர்த்து வழங்குது. இந்த ரெண்டு மலைத்தொடர்கள்ல இருந்து யுரேனியம், வெள்ளி, தங்கம் மற்றும் ஜிங்க் நிறைஞ்சிருக்கு. ஈரான்ல உலகின் மிகப்பெரிய ஜிங்க் ரிசர்வ்ஸ் இருக்கு. அதே போல இருபதாம் நூற்றாண்டுல பெர்ஷியன் கல்ஃபுக்கு பக்கத்துல மிகப்பெரிய எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஈரானின் புவியியல் அழகு இன்னும் மேம்பட்டது. இன்னைக்கு Iran கிட்ட உலகின் பத்து பர்சன்ட் எண்ணெய் வளமும் பதினஞ்சு பர்சன்ட் இயற்கை எரிவாயு வளமும் இருக்கு. ஈரானுக்கு பாதுகாப்பு அளிக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா, பெர்ஷியன் கல்ஃபுக்கும் கல்ஃப் ஆஃப் ஓமானுக்கும் இடையில போகும் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை. இங்கே இருக்கும் பந்தர் அப்பாஸ் தான் ஈரானின் மிகப்பெரிய துறைமுகமாகும். இது உலகின் மிகப்பெரிய சோக் பாயிண்டான ஸ்ட்ரேட் ஆஃப் ஹார்மோஸ்ல இருந்து எழுபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. மேலும் இந்த பாயிண்ட் தான் இன்னைக்கு ஈரானின் மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் செல்வாக்காகும். Iran ஒருவேளை தன்னுடைய கடற்படையை வச்சு இந்த புலியை தடுத்தா முழு உலகத்தின் பொருளாதாரமும் வீழ்ச்சி அடையும். ஏன்னா உலகின் பதினஞ்சு பர்சன்ட் எனர்ஜி சப்ளை இந்த வழியா தான் ஆசியா மற்றும் ஐரோப்பாவுக்கு போய் சேருது. ஒருவேளை இந்த கடற்கரை மற்றும் இந்த ரெண்டு மலைத்தொடர்களையும் தாண்டி ஈரானுக்குள்ள நுழையறாங்கன்னு வச்சுக்கிட்டாலும் இங்கே இருக்கும் இன்னொரு பெரிய தடை லூத் பாலைவனமும் கவீர் பாலைவனமும். லூத் பாலைவனம் பூமியின் மிக வெப்பமான இடம்னு சொல்லப்படுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இங்கே எழுபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகி இருக்கு. இவ்வளவு கடினமான மற்றும் அசாதாரணமான ஜியாகிரபினால தான் ஈரானை கைப்பற்றுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக இருந்து வருது. சரி, இப்போ ஷியா ரெவல்யூஷனை பத்தி சொல்றேன். ஷியா ரெவல்யூஷனின் இன்னொரு பேர் தான் ஈரானியன் ரெவல்யூஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்த ஷியா புரட்சிக்கு முன்னாடி Iran ஒரு லிபரல் நாடாக இருந்தது மற்றும் அமெரிக்காவும் ஈரானும் ரொம்ப வலுவான கூட்டணியை கொண்டு இருந்தது. இந்த காலகட்டத்துல அமெரிக்கா ஈரானுக்கு ராணுவ விமானங்களை வழங்கிக்கிட்டு வந்தது. ஆனா இமாம் கொமேனி வருகைக்கு அப்புறம் இங்க இருந்த எல்லாம் மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இஸ்ரேலும் ஈரானும் கூட நல்ல உறவுல இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேலை ஒரு தனி நாடுன்னு ஏத்துக்கொண்ட ரெண்டாவது பெரிய முஸ்லிம் பெரும்பான்மை நாடாக Iran இருந்தது. ஆனா இமாம் கொமேனி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக குரல் எழுப்பி இனி israel தான் ஈரானின் முதல் எதிரின்னு அறிவிச்சாரு. Iran மற்றும் இஸ்ரேலின் வரலாறு மற்றும் பிரச்சனையை பத்தி தெரியணும்னா நம்ம சேனல்ல வந்திருக்க இந்த வீடியோவை பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான உறவின் முதல் விளைவா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான உறவும் மோசமடைஞ்சது. ஆனா இந்த உறவுகள்ல ஏற்பட்ட சீர்குலைவு வெறும் israel மற்றும் அமெரிக்கா கூட மட்டும் இல்ல, ஈரானை சுத்தி இருக்கிற எல்லா அரபு நாடுகளும் ஈரானின் ஷியா புரட்சியை பார்த்து எச்சரிக்கையானாங்க.
ஈரானின் ஐடியாலஜி அரபு நாடுகளிலும் பரவி அரபு ராஜ்யங்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தும்னு பயந்தாங்க. ஏன்னா எல்லா அரபு நாடுகளிலும் மன்னராட்சி நடந்துகிட்டு வந்தது. மற்றும் ஷியா முஸ்லிம்களுக்கும் சுனி முஸ்லிம்களுக்கும் நான் ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்ன கலாச்சார வித்தியாசங்களும் இருந்தது. இதை மனசுல வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எல்லா அரபு நாடுகளும் சேர்ந்து ஈரானை தாக்க சதாம் ஹுசேனை ஆதரிச்சாங்க. இந்த அரபு நாடுகள் அனைத்தும் தனக்கும் அதன் மிகப்பெரிய எதிரியான இஸ்ரேலுக்கும் இடையே இருக்கிறதுனால தன்னோட சர்வைவலுக்காகவும் மற்ற நாடுகள்ல தன்னோட ஐடியாலஜியை பரப்பணும்னு ஈரானுக்கு நல்லாவே புரிஞ்சது. அதனால தான் இஸ்ரேல இருந்து ரொம்ப தூரத்துல Iran இருந்தாலும் இஸ்ரேலை அச்சுறுத்தும் வகையில எதையாவது செய்யணும்னு முடிவு பண்ணியது. இதன் காரணமாக தான் இஸ்ரேலுக்கு எதிரான ஜியோனிஸ்டுகளுக்கு எதிரான எல்லா ப்ராக்சி குரூப்புகளையும் Iran ஆதரிக்க தொடங்கியது. அதுதான் பாலஸ்டீன்ல இருக்கும் ஹமாஸ், லெபனன்ல இருக்கும் ஹெஸ்போலா, சிரியால இருக்கும் ஃபத்தியோமியான் பிரிகேட், ஈராக்ல இருக்கும் அல்பதர், ஈமன்ல இருக்கும் ஹவுதி குழுக்கள். இந்த முழு நெட்வொர்க்கையும் ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு கூப்பிடுவாங்க. இந்த நெட்வொர்க் மூலம் ஈரானுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி எந்த நாடும் ஆயிரம் முறை சிந்திக்குமாறு Iran அழுத்தம் கொடுக்குது. ஈரானின் இந்த ப்ராக்சி வார்ஃபேர் ஸ்ட்ராட்டஜி ஈரானை மிக ஆபத்தான நாடாக உலக மேடையில மாற்றியிருக்கு. வார்ஃபேர் ஸ்ட்ராட்டஜியை பத்தி சொல்லும்போது ஈரானின் ட்ரோன் டெக்னாலஜியை பத்தி சொல்லாம இருக்க முடியாது. Iran கிட்ட பத்து வகையான வெடிக்கும் ட்ரோன்கள் இருக்கு. இது தாக்கும் போது வெடிக்கும். இது பெலிஸ்டிக் ஏவுகணைகளை போல துல்லியமா டார்கெட்டை நோக்கி அடிக்கும். மற்றும் இது ரொம்ப கீழே பறக்கிறதுனால ரேடார்ல அவ்வளவா தென்படாது. அமெரிக்காவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்ட்ரல் கமாண்ட் ரிப்போர்ட்டின் படி முழு மிடில் ஈஸ்ட்லயும் Iran கிட்ட தான் ரொம்ப நவீனமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதாக சொல்லப்படுது. ஈரானின் எல்லா ஏவுகணைகளும் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகும் திறன் கொண்டது. ஈரானின் ஜியாகிரபி, அரபு உலகத்துல அதோட வலுவான நிலைப்பாடு, ப்ராக்சி ஸ்ட்ராட்டஜி மற்றும் ட்ரோன் டெக்னாலஜி எல்லாமே ஒரு புறம் இருந்தாலும் ஈரானை பத்தி இன்னும் நிறைய கிரே ஏரியாஸ் இருக்கு. இதனால எந்த மேற்கத்திய நாடுகளும் ஈரானை நேரடியா தாக்குறதுல இருந்து யோசிக்குது. இது போக இப்போ ரஷ்யா மற்றும் சீனாவும் ஈரானுக்கு அதிகாரப்பூர்வமா ஆதரவு தருவதாக சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஈரானை கைப்பற்றுவது எவ்வளவு கடினம்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். ஈரானை எளிதாக கைப்பற்ற முடியும் இல்லை முடியாதுன்னு நீங்க நினைச்சா உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.